எங்க ஒரு சாமி மலை எட்டு நடக்க எட்டு வச்சு வராரு.
யாரு?
அவர் வருவது யாரு? நமது பசுபதி பாண்டியா பேரு.
போட்டே
ஐயா வருவது யாரு?
வீரர்
நம்ம தலைவர் பசுபதி பாண்டியா பேரு.
போடுறா போடுறா போடுறா.
ஏழை மயமல எங்க ஒரு சாமி மல, ஏழை மயமல எங்க ஒரு சாமி மல, எட்டு இருக்க, எட்டு இருக்க, எட்டி வச்சு வாராரு. வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு. ஐயா வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு.
வருவது யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியன் பேரு. வருவது யாரு? மாவீரர் பசுபதி பாண்டியன் பேரு.
ஐயா வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு. ஐயா வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு.
வருவது யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியன் பேரு. வருவது யாரு? வீரர் பசுபதி பாண்டியன் பேரு.
தங்கத்தின் தங்கமனா தனி தங்கமா பிறந்தவரா, தங்கத்தின் தங்கமனா தனி தங்கமா பிறந்தவரா, அவரே எதிர்க்க இங்க, அவரே எதிர்க்க இங்க எவரோ இடையில். வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு. ஐயா வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு.
வருவது யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியன் பேரு.
ஆமா,
வருவது யாரு? வீரர் பசுபதி பாண்டியன் பேரு.
உலகத்தை எதிர வைக்க பிறந்தவர உத்தமரு, ஜாதியே ஒழிக்க வந்த எங்க பசுபதி பாண்டி முத்தமரு. ஐய வருவது யாரு? எங்க பசுபதி பாண்டியா பேரு. வருவது யாரு? எங்க பசுபதி பாண்டியா பேரு.
வருவது யாரு? அண்ணா பசுபதி பாண்டியன் பேரு. வருவது யாரு? அண்ணா பசுபதி பாண்டியன் பேரு.
ஜாதிய ஒழிக்க வந்த, ஜாதிய ஒழிக்க வந்த உத்தமரு புத்தகரா, ஜாதிய ஒழிக்க வந்த உத்தமரு புத்தகரா, அவருக்கு ஈடு கொடுக்க, அவருக்கு ஈடு கொடுக்க எவரும் பிறப்பதில்லை. வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு. வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு.
வருவது யாரு? அண்ணா பசுபதி பாண்டியன் பேரு. வருவது யாரு? அண்ணா பசுபதி பாண்டியன் பேரு.
ஐயா வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு. வருவது யாரு? நம்ம பசுபதி பாண்டியா பேரு.